Hello friends, welcome back to our channel மாணவன் கல்வி செய்தி. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பதினைந்து மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி அப்டேட் பார்க்கலாம். அந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. டிசம்பர் ரெண்டு எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை? சேலம், திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர், அதே மாதிரி ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. சேலம், திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. அதே போல் கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி பகுதிகளில் இன்று பள்ளிகளுக்கும் விடுமுறை, கல்லூரிகளுக்கும் விடுமுறை. இதை தவிர்த்து செங்கல்பட்டு ஐந்து தாலுகாவில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் செய்யூர், மதுராந்தகம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து தாலுகாவில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விடுமுறை தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை, நாமக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய கொல்லிமலை பகுதிகளுக்கு இன்று வந்து தொடர் கனமழை காரணமாக விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி கோத்தகிரி தாலுகாவில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. நீலகிரியில் கனமழை காரணமாக கோத்தகிரி தாலுகாவில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. அதே மாதிரி உதகை, கூடலூர் தாலுகாவில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. கனமழை காரணமாக உதகை, கூடலூர் தாலுகாவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளுக்கு விடுமுறை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் மதுரங்கம், செய்யூர், அதே மாதிரி செங்கல்பட்டு இந்த ஐந்து தாலுக்காவில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோலாம் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. மாணவன் கல்வி செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.